உங்களுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு யூடியூப் சேனல் நேயர்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் இன்று மே மாதம் பத்தொம்போதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வைகாசி மாதம் ஆறாம் தேதி இன்றைக்கு கும்பம் ராசிக்கான வைகாசி மாத பலன்களை பார்க்கலாம் மற்றவர் ஆலோசனைக்கு மதிப்பு தரும் கும்பராசி நேயர்களை வைகாசி மாத கிரகநிலைப்படி பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கிறார் குரு பகவான் நாலாம் இடத்தில் அர்த்தாஸ்தம குருவாக சஞ்சரிக்கிறார் எனவே ஆரோக்கிய தொல்லைகள் தேவையில்லாத விரயங்களும் அதிகரிக்கும் எதையும் உறுதியாக செய்ய இயலாது சில பணிகளை பாதியிலேயே விட்டுவிடும் சூழ்நிலை உருவாகும் பொருளாதாரம் ஏற்ற இறக்கத்திலேயே இருக்கும் மகத்துவ செலவுகள் கூடும் எதையும் அனுபவத்தர்களின் ஆலோசனைகளை கேட்டுச் செய்வது நல்லது வைகாசி ஏழாம் தேதி ராசிக்கு சுக்ரன் செல்கிறார் உங்கள் ராசிக்கு நாலு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்ரன் அவர் சுகஸ்தானத்தில் பெறும் இந்த நேரத்தில் சுகங்களும் சந்தோஷங்களும் வந்து சேரும் துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும் குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலும் தங்கம் வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்பு கிடைக்கும் தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சியில் அனுபவம் கிடைக்கும் வைகாசி ஆம் தேதி ராசிக்கு புதன் செல்கிறார் உங்கள் ராசிக்கு ஐந்து எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான வேர்குதன் அவர் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது பிள்ளைகளின் முன்னேற்றம் பெருமைப்படத்தக்கதாக இருக்கும் அவர்களின் கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சி கைகூடும் கருத்து வேறுபாடுகள் அகலும் வியாபாரத்தில் உள்ள நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள் மனக்கவலை மாற மாற்று இனத்தவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்மட்ட அதிகாரிகளின் பழக்கத்தால் நல்ல சந்தர்ப்பங்கள் நாடிவரும் ஒரு சிலர் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு சொந்த தொழில் தொடங்கும் முயற்சியை மேற்கொள்வ வைகாசி பதினெட்டாம் தேதி மேச ராசிக்கு செவ்வாய் செல்கிறார் உங்கள் ராசிக்கு மூன்று பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் தொழில் மற்றும் சகாயஸ்தானத்துக்கு அதிபதியாக செய்யும் செவ்வாய் பலம் பெறும் நேரத்தில் சகோதர ஒற்றுமை பலப்படும் இடம் பூமி வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள் உடன்பிறப்புகள் உங்கள் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பார் பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும் பாடுபட்டதற்கேற்ற பலன் கிடைக்கும் நேரம் இது வைகாசி இருபத்தி ஏழாம் தேதி மிதுன ராசிக்கு புதன் செல்கிறார் உங்கள் ராசிக்கு ஐந்து எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் அவர் புண்ணிய பூர்வ ஸ்தானத்தில் சஞ்சரிப்பது ஒரு அற்புதமான நேரமாகும் கொருக்கள் வாங்கல் ஒழுங்காகும் வளர்ச்சி கூடும் தேங்கிய காரியங்கள் சிறப்பாக நடைபெறும் திடீர் வரவுகள் உண்டு பாக மூலம் வந்த பூர்வீக இடத்தை விற்றுவிட்டு அதில் வரும் தொகையை கொண்டு தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சியில் இறங்குவீர்கள் உத்தியோகத்தில் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் உண்டு வைகாசி முப்பத்தி ஒன்றாம் தேதி மிதன ராசிக்கு சுக்கரன் செல்கிறார் உங்கள் ராசிக்கு நான்கு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கரன் இக்காலம் மிகுந்த யோக காலமாகும் பெற்றோர் வழி தொழிலுக்கான ஆதரவு கிடைக்கும் பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கும் முயற்சி கைகூடும் திட்டமிட்டபடி பணிகளை செய்து முடிப்பீர்கள் வாங்கிய இடத்தையும் வீட்டையும் விற்றுவிட்டோமே என்ற கவலைப்பட்டவர்களுக்கு மகிழ்ச்சி அடையும் விதத்தில் பூமியோகம் வாய்க்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பாதை புலப்படும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய முதலீடுகள் செய்யும் வாய்ப்பு கிட்டும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பூமாற்றம் உறுதியாகலாம் கலைஞர்களுக்கு இதுவரை இருந்து வந்த நிதி நெருக்கடி அகலும் மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களின் அறிவுரை நல்வழி காட்டும் பெண்களுக்கு உறவினர்களுடன் இருந்த பிரச்சனை அகலும் இம்மாதம் சனி பகவான் வழிபாடு சந்தோஷத்தை வழங்கும் மே மாதம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு முப்பத்தொன்று ஜூன் மாதம் ஒன்று இரண்டு ஆறு ஏழு ஆகிய தேதிகளில் பணவரவு அதிகமாக இருக்கும் பயன்படுத்தி கொள்ளுங்கள் நன்றி